ஊர்களிலும் வட்டி இல்லாமல் கடன் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை நிறுவி செயல்படுத்துகிறோம். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி வாங்கக்கூடாது, கொடுக்க கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். கஷ்டப்படுபவனுக்கு வட்டி இல்லாம தான் கடன் உதவி செய்யணும். நீங்க என்ன பண்றீங்க? வட்டி வாங்குறீங்க, வட்டி கொடுக்குறீங்க, வட்டியே உங்கள் தொழிலாக இருக்கிறது. நபிகள் நாயகத்தை நீங்க மதிக்கிறீங்களா, நாங்க மதிக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணத்தை எளிமையா நடத்த சொன்னார்கள். நீங்க ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் நடத்துகிறீர்கள். யார் நபிகள் நாயகத்தை மதிக்கிறா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துகளையும் வாழ்க்கையில கடைப்பிடிங்க என்று சொல்லுகிற ஜமாத். நாங்கள் நெஞ்சிலே கை கட்டுகிறோம், நீங்கள் அடிக்கிறீர்கள், ஆனாலும் கட்டுகிறோம். ஊர் நீக்கம் என்கிறீர்கள், ஆனாலும் கட்டுறோம். ஏன் ஏன் இப்படி கட்டுறது? இப்படி இறக்கி விட முடியாதா? ஏன் கட்டுறோம்? தொழும் போது நபிகள் நாயகம் இப்படித்தான் தொழுதார்கள். நபிகள் நாயகம் தொழுத மாதிரி நான் தொழுகிறத நீ பிடிக்கல என்று சொன்னா எதிர்த்தாய் என்றால் அதுக்காக நான் விடமாட்டேன் என்று சொல்லி நபிகள் நாயகத்தின் மீது வைத்த அன்புக்காக அடிய வாங்கி கொண்டாவது அந்த சுன்னத்தை பேணுகிறோம். தொழுகையில அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது ஆட்காட்டி விரலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசைத்தார்கள் என்று ஆதாரப்பூர்வமான செய்தி இருக்கிறது. அது உனக்கு பிடிக்கல, அசைச்சா உன் கண்ணை நோன்ற மாதிரி நினைக்கிற, அதுக்காக நாங்க விட்டோமா? ஏன் விடல? அடிக்கிறேன்னு பயந்துகிட்டு விட்டுறலாமே. நபிகள் நாயகம் சொன்னதை செய்யக்கூடாதுன்னு நீ யாரு? அப்ப எவ்வளவு அன்புன்னு பாத்தீங்களா? இந்த ஜமாத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு அன்பு, எவ்வளவு நேசம். இப்பவும் சொல்றோம், இந்த ஜமாத்தினுடைய ஒரு செயல், ஒரு நடவடிக்கை நபிகள் நாயகம் சொன்னதுக்கு மாற்றமா இருக்குன்னு எடுத்துக்காட்டு. மேடை போட்டு அதை திருத்திக் கொள்வோம், பகிரங்க மன்னிப்பு கேட்டு மாற்றிக் கொள்வோம். நீ தயாரா? இங்க வா, உட்கார்ந்து பேசுவோம். நீ செய்யற எதெல்லாம் நபிகள் நாயகத்துக்கு மாத்தமா இருக்குன்னு சொல்லி நான் சொல்லல, நீ விரும்பக்கூடிய ஒரு மதரசாவில பத்த வாங்கிட்டு வர்றவா. அடே நாங்களும் கூட குறை சொல்லுவோம். இந்த ஜமாத்தில் உள்ளவர்களுக்கு அறைகூவலாக நான் சொல்வேன், உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் எங்களுக்கு மாத்திரம் மாற்றமானது இல்லை. நீங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிற மதுஹபுக்கு மாற்றம், நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற லால்பேட்டை, வேலூர், நீடூர் மதரசாக்களிலே கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட ஃபத்வாக்களுக்கு மாற்றம். வா பேசுவோம். நீ செய்யற அந்த வட்டி வாங்குறிய, வரதட்சணை வாங்குறிய, இதெல்லாம் சரி என்று சொல்லக்கூடிய மதரசாவுடைய ஃபத்வா உனக்கு இருக்குதா? அப்ப நீ எதை மார்க்கம் என்று நம்புகிறாயோ அந்த மார்க்கத்தில் இதெல்லாம் இல்ல. நடிக்கிற Islam என்ற போர்வையை போர்த்திக் கொண்டு இந்த உலகத்தில் முஸ்லிம் வட்டாரத்தில் சேர்ந்து கொண்டால் மறுமையில தப்பித்துக் கொள்ளலாம் என்று தப்பு கணக்கு போடுற.
நாங்க அல்லாட்ட தப்பிக்க இயலாதுன்னு சொல்லி சரியான கணக்கு போட்டு போய் கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம மீது சொல்ற குற்றச்சாட்டு பொய், நல்லா விளங்கிருங்க. நாங்க என்ன சொல்றோம்? ஒருவன் Islam த்தில் இருக்க வேண்டுமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் நேசிக்க வேண்டும். எப்படி நேசிக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்கள ஒருவன் எப்ப முஸ்லிமாக முடியும் தெரியுமா? தன்னுடைய தகப்பனை விட, தன்னுடைய பிள்ளையை விட, அகில உலகத்து மக்களை விட என்னை அவன் நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொல்றாங்க. நீங்க எப்ப மூமினா முஸ்லிம் ஆக முடியும் தெரியுமா? உங்க உள்ளத்துல உங்க தகப்பனாருக்கு கொடுத்திருக்கிற இடத்தை விட பெரிய இடத்தை நபிகள் நாயகத்துக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் பிள்ளைக்கு கொடுத்திருக்கிற இடத்தை விட முதலிடத்தை நபிகள் நாயகத்திற்கு கொடுக்க வேண்டும். உங்கள் கணவருக்கு உங்கள் மனைவிமார்களுக்கு கொடுத்திருக்கிற இடத்தை விட நபிகள் நாயகத்தை முதலிடத்தில் வைக்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களில் உங்களுக்கு யார் முதல் மனிதராக இருக்க வேண்டுமானால் நபிகள் நாயகம் தான். நீ யாரை வேண்டாலும் ரொம்ப நேசிச்சுக்க, உன் பொண்டாட்டி தான் உனக்கு உயிரா, தப்பு இல்ல. ஆனா ஃபர்ஸ்ட் அல்ல ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லு. உன் தாய் தான் உனக்கு உயிரா, தப்பு இல்ல. ஆனா ஃபர்ஸ்ட் அல்ல ரெண்டாவது தாயின்னு சொல்லு. உன் புருஷன் தான் உனக்கு உயிரா, தப்பு இல்ல. ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ், அப்புறம் புருஷன். நம்ம நேசிப்பதாக இருந்தால் எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல்ல கொண்டு போய் வைக்கணும். ஏன்? அவங்கள நேசிச்சாதான் அங்க வெற்றி பெற இயலும். இவங்களை நேசிச்சா இங்க வெற்றி பெற இயலும். புருஷனை நேசித்தால், பொண்டாட்டியை நேசித்தால், பிள்ளையை நேசித்தால், தகப்பனை நேசித்தால், உடன் பிறந்தவர்களை நேசித்தால் இங்க நல்லா இருக்கலாம். நல்லா நேசிட்டு போங்க. அங்க நல்லா இருக்கணுமா இல்லையா? அங்க நல்லா இருக்கிற வழி அவர் தானே காட்டி தருகிறார் என்று நபிகள் நாயகம் சொன்ன போதனையை தெளிவாக வலியுறுத்தக்கூடிய ஜமாத்தாக இந்த ஜமாத் இருக்கிறது. ஆனாலும் இந்த பிரச்சாரத்தை செய்யறாங்க. அவங்களுக்கு தெரியும் இவங்க மாதிரி நபிகள் நாயகத்தை யாரும் மதிக்கல, அவங்களுக்கு தெரியும். மனசாட்சியை வித்துட்டு உண்மைக்கு புறம்பாக இந்த குற்றச்சாட்டை சொல்றாங்க. சொல்லிட்டு மக்களை நம்ப வைக்கிறதுக்காக என்ன செய்வாங்க தெரியுமா? சில ஆதாரங்களை உங்களுடைய காட்டுவாங்க. என்ன ஆதாரம்? நபிகள் நாயகத்தை இவங்க மதிக்க மாட்டாங்க, அதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? மீலாது விழா இல்லம்பாங்க. இப்ப கேளுங்க, மக்கள்கிட்ட சொல்றது மீலாது விழா. மீலாது விழாடா என்ன? நபிகள் நாயகத்துக்கு பிறந்த நாள் விழா. நபிகள் நாயகத்துக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுறது நீங்களுக்கு பிடிக்காது. யாருக்கு பிடிக்காது? இந்த வஹாபிக்கு பிடிக்காது. நபிகள் நாயகத்திற்காக மௌலுது ஓதுறமே அது இவங்களுக்கு பிடிக்காது. நபிகள் நாயகத்துக்கு சலவாத்து ஓதுறமே அது பிடிக்காது. புர்தா ஓதுறமே அது பிடிக்காது.
நபிகள் நாயகத்தை நேசிக்கிறதா இருந்தா அவங்கள புகழக்கூடிய இந்த செயல்கள் எல்லாம் பிடிக்கணுமா இல்லையா? பிடிக்காது இவங்களுக்கு. யாருக்கு பிடிக்காது? இந்த வஹாபிகளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. உண்மையிலே இவர்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காதுதான். மீலாது விழா பிடிக்காது. ஏன் பிடிக்காது? நபிகள் நாயகத்தை பிடிக்கலங்கிறதுக்காகவா மீலாது விழா பிடிக்கல? இல்ல, நபிகள் நாயகத்தை ரொம்ப பிடிச்சிருக்கிற காரணத்தினாலதான் மீலாது விழா எங்களுக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்காக பிறந்த நாள் கொண்டாடுங்கள் சொன்னார்களா? கொண்டாடினார்களா? உங்களை விட எங்களை விட நபிகள் நாயகத்தை ரொம்ப நேசித்தவர்கள் சஹாபாக்கள். நம்மளாம் என்ன நேசிக்கிறோம்? சஹாபாக்கள் காவாசி நேசிப்பீங்களா? அரைக்கவாசி நேசிப்போமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நேசித்தவர்கள் சஹாபாக்கள். அவங்க மீலாது விழா கொண்டாடினாங்களா? ஒரு மனிதனுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது இன்னொரு மதத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்ட கலாச்சாரம். கிறிஸ்துவ மார்க்கத்திலே அவங்க இயேசு பிறந்ததை வைத்து அவங்க கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர் பிறந்ததிலிருந்து கிபி இரண்டாயிரத்தி ஏழு என்றால் அவர் பிறந்த இரண்டாயிரத்தி ஏழு வருஷம் ஆச்சுங்கிறாங்க. உங்களுடைய ஆண்டு அப்படியா இருக்கிறது? கிறிஸ்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஏழுன்னு சொல்றீங்க கிபி, கிறிஸ்துவுக்கு பின் இப்ப இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடக்குதுங்கிறீங்களே. நமக்கு ஹிஜ்ரி ஆண்டு இருக்குதுல, அது நபிகள் நாயகம் பிறந்ததுல இருந்தா கணக்காவது இல்ல. நபிகள் நாயகம் பிறந்து ஐம்பத்தி மூணாவது வயசுல நாற்பதாவது வயசுல நபியாக இறை தூதராக ஆகி பதிமூணு வருஷம் மக்காவுல படாத பாடுபட்டு சொந்த ஊர்ல வாழ முடியாதுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு ஊர்ல இருந்து விரட்டப்பட்டு கொலை செய்ய திட்டமிட்டு தப்பித்து ஓடினார்களே. ஐம்பத்தி மூணாவது வயசுல மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனார்களே, அதுக்கு பேரு ஹிஜ்ரத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறாங்களே ஐம்பத்தி மூணாவது வயசுல, அதுக்கு பேர் தான் ஹிஜ்ரத்துங்கிற தியாக பயணம். இஸ்லாமிய ஆண்டு எங்க இருந்து ஆரம்பிக்குது? அதான் நமக்கு முதல் வருஷம். எது முதல் வருஷம்? மக்காவுல இருந்து மதீனாவுக்கு போனாங்களே அது ஹிஜ்ரி ஒன்னு. அதுக்கு அடுத்த வருஷம் ஹிஜ்ரி ரெண்டு, அதுக்கு அடுத்த வருஷம் ஹிஜ்ரி மூணு. அப்ப ஹிஜ்ரி என்பது எங்க இருந்து ஆரம்பிக்குது என்றால் நபிகள் நாயகம் பிறந்ததிலிருந்து ஆரம்பிக்கல, பிறந்ததுக்கு Islam முக்கியத்துவம் கொடுக்கல. நபிகள் நாயகம் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை ஆதாரமாக கொண்டு அங்கிருந்து நம்ம வருஷம் ஆரம்பிக்குது. இப்ப நபிகள் நாயகத்துடைய வயசை நீங்க தெரிந்து கொள்வதாக இருந்தால் ஹிஜ்ரி ஆண்டோடு ஐம்பத்தி மூணு வருஷத்தை கூட்டணும்.
ஹிஜ்ரி ஆண்டு இருக்குல்ல, அதோட ஐம்பத்தி மூணு வருஷத்தை கூட்டுனீங்கன்னு சொன்னா அப்ப நபிகள் நாயகத்துடைய வயசு வரும். அப்ப இதுல என்ன விளங்குது? Islam த்தில பிறந்ததுக்குன்னு ஒரு மரியாதை கிடையாது. அதனால நம்ம என்ன சொல்றோம்? இந்த பிறந்த நாள் விழாக்கள் எல்லாம் நம்ம மார்க்கத்துல உள்ளது கிடையாது, நபிகள் நாயகம் கொண்டாடல, கொண்டாட சொல்லல. இன்னொன்னு சொன்னார்கள், யார் ஒருத்தன் இன்னொரு சமுதாய கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்றி நடக்கிறானோ அவன் அவர்களை சேர்ந்தவன். பிறந்த நாள் நான் கொண்டு வந்த கலாச்சாரத்துல இல்ல, வேற ஒரு கலாச்சாரத்துல இருக்குது, அதை நீ எடுத்து நடந்தால் நீ நம்மளை சேர்ந்த ஆள் இல்லைன்ட்டாங்க. யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஏன் எதிர்க்கிறோம்? மீலாது விழாவை எதிர்த்தா ரசூலுல்லாஹ் பிடிக்காதுன்னு அர்த்தமா? ஆரம்பத்துல மீலாது நடத்தக்கூடிய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாதிரி பெரிய கூட்டம் கூடும் மீலாது விழாவுக்கு, விளங்காத காலத்துல. இப்ப மீலாது விழா பாத்தீங்கன்னு வைங்களேன், மேடையில் இருக்கிற ஆட்களோட